Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
வெள்ளையம்மா, உன்னைய தான் பார்க்க வந்தேன்.
என்ன விஷயம் குருவம்மா?
உன் மகனுக்கு நல்ல இடத்துல பொண்ணு இருந்தா பாருன்னு சொன்னல, நல்ல இடம் இருக்கு பாத்துக்க. பாப்பமா வெள்ளையம்மா?
எந்த ஊரோ? நல்ல இடமா இருந்தா பார்க்கலாம்ல குருவம்மா.
நம்ம டவுனு தான்.
சரி, பக்கத்துல தான். எப்ப பார்க்க வரலாம்னு கேட்டு சொல்லு.
கேட்டு சொல்லு வெள்ளையம்மா.
எம்மா சாப்பாடு போடேம்மா.
ஐயா பெரிய தர கொஞ்சம் இங்க வா, கொஞ்சம் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்யா.
என்னம்மா என்ன விஷயம்?
குருவம்மா நல்ல இடத்துல பொண்ணு இருக்குன்னா பாச்சு வருமாயா பெரிய தர?
அப்படியாம்மா, எந்த ஊரா பொண்ணு?
டவுனுன்னு சொன்னாயா.
சரிம்மா, எனக்கு சண்டே தான் லீவ் இருக்கும், அப்பவே பார்த்துட்டு வந்துடலாமா.
சரியா.
மீனாட்சி, மாப்பிள்ளை வீட்டுல வந்திருக்காங்க, பெரிய பொண்ணை கூட்டிட்டு வாமா.
இந்த கூட்டு வரேங்க. ஐயா பெரிய தர பொண்ணு பிடிச்சிருக்காயா?
பிடிச்சிருக்குமா. அப்புறம் என்ன, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சி போச்சு, இனிமே பேச வேண்டியது பேசிடுவோமாமா?
என் பிள்ளை 50,000 சம்பளம் எடுக்கான். அதனால 50 பவுன் நகை போட்டுருங்க, 3 லட்ச ரூபா ரொக்கம் கொடுத்துருங்க, ஒரு காரும் வாங்கி கொடுத்துருங்க. மற்ற சீர் சீராட்டு நீங்க செய்யுங்க.
அவ்வளவுலாம் செய்ய முடியாதேம்மா. எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குமா, அதனால ரொம்ப எதிர்பார்க்க வேண்டாமே.
நான் மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் பேசணும்.
பெரிய பொண்ணு பேசிட்டியாமா?
ஆ, பேசிட்டேன்ப்பா.
எங்களால முடிஞ்சதை கண்டிப்பா நாங்க செய்வோமா.
ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயத்தை வச்சுக்கிடுவோனே.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா.
அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஹலோ அம்மா சினேகா.
என்னம்மா சொல்லு.
அம்மா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
இப்பதாம்மா வேலையெல்லாம் முடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். நீ சொல்லு என்ன விஷயம்னு.
அம்மா அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துருக்கோம், அதான் வந்துட்டு சொல்லுறதுக்காக போன் அடிச்சம்மா.
என்னம்மா சொல்ற? அண்ணனுக்கு பொண்ணு பார்த்திருக்கியா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஆத்தால மௌனம் சொல்லாம கொள்ளாம பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கியே. என்ன எங்க வீட்டுல என் புருஷன் மதிப்பாராமா இல்ல என் மாமியார் தான் மதிப்பாளா? என்னம்மா நினைச்சிட்டு இருக்கியே நீங்க?
அது இல்லடி, குருவமா நல்ல இடம்னு சொன்னா அதான் போய் பார்த்துட்டு வந்தோம். அண்ணனுக்கு வேற பொண்ணு பிடிச்சி போச்சு பாத்துக்க, அதனால பேசி முடிச்சுட்டு வந்துட்டோம்.
நீங்களே எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு வந்துட்டியே. நானும் என் புருஷனும் உங்களுக்கு தேவையில்லை. என்ன
வேண்டாம்னா நினைச்சு உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் நிச்சயம் இருக்கு, கல்யாணம் இருக்கு, நீ ஏகப்பட்ட காரியங்கள் இருக்கு, அதுக்கு முன்னே கோவப்படுது.
சரி, இனி என்ன பேசுறதுக்கு இருக்கு? அதான் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு வந்துட்டியல.
கோவப்படாதடி என் தங்கம் அவளே.
சரிம்மா, நிச்சயதார்த்தத்துக்காவது 2 நாள் முன்கூட்டியே சொல்லுங்க. அப்பதான் என் புருஷன் வருவாரு. இல்லைன்னா அவர் என்ன சொல்ல காத்திருக்காரோ.
சரிம்மா சொல்லியிருந்தம்மா. போனா கேட்டாமா?
சரி வை. இன்னும் அந்த மனுஷன் வேற என்ன சொல்ல காத்திருக்காரோ தெரியலையே. ஐயோ,
எப்ப பார்த்தாலும் என்ன நிலை நிக்கா?
யாருமா, என்னாச்சு?
வேற யாரும் உன் தங்கச்சிக்காரி தான். என்ன நிலை நிக்கா?
ஏன், என்னவா அவளுக்கு?
பொண்ணு பார்க்க கூட்டு போலன்னு அந்த நிலை நிக்கா.
பொண்ணு தானே பாத்துட்டு வந்திருக்கோம், கல்யாணம் என்ன முடியலையே, அதுக்காக இந்த பேச்சு பேசுதா?
கோவப்படுறதுலையும் தப்பு இல்லை பெரிய தர. அவ புருஷன் என்ன நினைப்பாரா, மாமியா என்ன நினைப்பா, அதெல்லாம் தெரிஞ்சுதான் சொல்லுதா.
அவ என்ன பேசினாலும் நீங்க உங்க பொண்ணை விட்டு கொடுக்க மாட்டீங்களே.
என்ன வெள்ளையம்மா, பொண்ணை பார்த்து வந்துட்டீங்களா?
பார்த்துட்டேன் குருவம்மா. எனக்கு அவ்வளவு ஒன்றும் விருப்பமா இல்லை, அவனுக்கு பிடிச்சிருக்குங்க, ஒன்னும் எதிர்பார்க்க வேண்டான்ட்டான். வேற என்ன செய்ய, சரின்னா அவன் சம்மதம் தானே நம்ம சம்மதம். உள்ள வாழ்க்கை தானே நமக்கு முக்கியம். அதான் வந்து
அப்படியே வெள்ளையம்மா, உனக்கு பிடிக்கலன்னா அப்புறம் ஏன் பாத்துக்கிட்டு?
அப்படி சொல்லாத குருவம்மா, பெரிய துறைக்கு பிடிச்சிருக்குல்ல, அதனாலதான் சரின்ட்டு வந்தேன்.
பேசி முடிச்சிட்டீங்களா?
பேசி முடிச்சிட்டோம். நிச்சயம் நல்ல நாள் பார்த்து வைக்கணும்னு இருக்கோம்.
சரி வெள்ளையம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ஸ்னேகா, ஸ்னேகா, வயிறு பசிக்குதுடி, சாப்பாடு போடேன்.
மாமா மாமா வந்துட்டீங்களா? இங்க வந்து சாப்பாடு கேட்டதுக்கு பதிலா வெளியே நின்றே கேட்டிருந்துக்கலாம்ல மாமா. நான் தட்டோட வந்திருப்பேன்ல மாமா.
என்னடி சொன்ன? அப்ப என்ன பிச்சைக்காரன் சொல்லியாடி?
நீங்க கேட்ட அந்த சைஸ் அப்படிதானே மாமா இருந்துச்சு. சரி அதை விடுங்க மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அப்படியா? என்ன விஷயம் சொல்லுடி?
அதுவா மாமா, எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்த்திருக்காங்களாம்.
என்னடி சொல்லுத? நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அதான் மாமா, நானும் எங்க அம்மா கிட்ட சத்தம் போட்டேன். அவங்க என்னடான்னா நிச்சயமா பண்ணிட்டோம்னு கேக்குறாங்க மாமா.
சரி, நான் உங்க அண்ணன் கிட்ட பேசிக்கிட்டேன்.
ஏடி எங்க போய் ஊரை சுத்திட்டு வர?
என்னது, நான் வெளியே போயிட்டு வந்தா ஊர் சுத்திட்டு வரேன்னு அர்த்தமோ?
வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்கு, அவன் வேலையும் போட்டு நீ வெளியே போய் சுத்திட்டு வந்தா வெளியே சுத்திட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க.
நான் வெளியே போயிட்டு வந்தா ஊர் சுத்திட்டு வரேன்னு சொல்லுதியே, ஆனா நீங்க வீடு வீடா போய் இருந்து புரணி பேசிட்டு வரியா, அதுக்கு பேர் என்னவா?
வாய் ரொம்ப நீண்டு போச்சுடி உனக்கு. என் புள்ள உங்களுக்காக உழைச்சு ஓடா தேஞ்சு போய் கிடக்கான். நீ என்னடான்னா மினிக்கிட்டு அலையுத.
இந்த பாரு அத்தை கிழவி, மினிக்கிட்டு கிணிக்கிட்டுன்னு ஏதாவது சொல்லிட்டு இருந்த அப்புறம் நடக்குதே வேற பாத்துக்கோமா. நான் மேக்கப் போடுதேங்கியே, ஏன் நீ போட்டுக்கிட்டு அலையேன்? உன்னை யார் வேண்டான்னா?
என் புள்ள வரட்டும் இன்னைக்கு.
வரட்டும் வரட்டும், நானும் பாக்குறேன் என்ன நடக்குதுன்னு.
ஸ்னேகாக்கா, ஸ்னேகாக்கா வாங்க. த்ரிஷாக்கா, என்ன விஷயமா வந்தீங்க? அது ஒண்ணும் இல்லக்கா, வீட்டுக்கு திடீர்னு விருந்தாள் வந்துட்டாங்க. காப்பி போடலாம்னு போனேன் பாத்துக்கோங்க, சீனி இல்ல, அதான் கொஞ்சோண்டு சீனி வாங்கிட்டு போலான்னு வந்தேன்க்கா. இப்படி திடீர்னு வந்து கேக்குறீங்களே, வீட்டுல சர்க்கரை இருக்கா இல்லையான்னு தெரியலையே. சரி பாக்கேன். ஏன் ஸ்னேகாக்கா உங்களுக்கு தெரியாதா? அது ஒண்ணும் இல்லக்கா, எங்க மாமா தான் எப்பவுமே எனக்கு காபி போட்டு தருவாங்க, அதான் எனக்கு எதுவும் இத பத்தி தெரியாது. சரிக்கா இருங்க, இருக்கான்னு பார்த்து எடுத்துட்டு வரேன். என்ன இவ காப்பி கூட போட மாட்டேன்னு சொல்லுதான், இப்படியும் ஒரு பொம்பளையா? த்ரிஷாக்கா என்னங்க அக்கா சக்கரை? சரி கொடுங்கக்கா. ஆமாக்கா, நான் வரும்போது ஏதோ யோசிச்சுட்டு இருந்தீங்களே, என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க? அதுவாக்கா, நீங்க எப்ப பார்த்தாலும் மாமா மாமாங்கியல, அதான் உங்க வீட்டுக்காரர் மேல உங்களுக்கு அவ்வளவு பாசமாக்கா? என் மாமா நான் என்ன கேட்டாலும் உடனே வாங்கி தந்துருவாங்க, அதனாலதான் அவங்க மேல எனக்கு கொல்ல பாசம். சரிக்கா நான் போயிட்டு வரேன். கொடுத்து வச்சோ.
எம்மா, நிச்சயதார்த்த நாள் முடிவு பண்ணியாச்சாமா?
இனிமேதான் பார்க்கணும் நல்ல நாளா. பொண்ணு வீட்டுல வேற கேட்கணும், அவங்களுக்கும் சௌரியப்படணும் இல்லையா?
சரிம்மா.
ஏ பெரிய தர உன்ட்ட ஒரு விஷயம் கேட்க நினைச்சேன்.
அப்படியா? என்னதுமா?
பொண்ணு தனியா கூட்டிட்டு போய் பேசினாலையா, அது என்ன பேசலான்னு கேட்கறதுக்கு தான்.
அதுவாமா, நேரம் வரும்போது கண்டிப்பா நான் உன்கிட்ட சொல்றேம்மா, இப்போ வேண்டாமே.
சரியா?
வாங்கம்மா வாங்க.
சரியா இந்த வாரம்.
இப்படி உட்காருங்கம்மா. ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? உட்காருங்க. சொல்லுங்கம்மா, என்ன விஷயமா வந்தீங்க?
என் பையனுக்கு நிச்சயதார்த்தம் வைக்கணும், நல்ல நாளா பார்த்து தாங்கய்யா.
இருங்கம்மா, பார்த்து சொல்றேன். வர திங்கக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கே நிச்சயதார்த்தம் வைங்க, அமோகமா இருக்கும்.
சரியா, ரொம்ப நன்றியா.
அப்ப நாங்க கிளம்புதையா.
சரிம்மா.
நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு வாரம் தான் இருக்கு, ஏகப்பட்ட வேலை இருக்கு.
முதல்ல பொண்ணு விட்டு சொல்லு இல்லையம்மா. என்ன இன்னும் பதில் சொல்லலையேன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. சீக்கிரம் சொல்லு இல்லையம்மா.
ஆமா என்ன குருமா, இன்னும் பதில் சொல்லலையேன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
மீனாட்சி, காப்பி கொண்டு வா.
இந்த கொண்டு வராங்க. என்னங்க இந்த மாப்பிள்ளை வீட்டுல பதிலே சொல்லல. அவங்க நிச்சயதார்த்தத்துக்கு நல்ல நாள் பார்த்து சொல்லுன்னு சொன்னாங்க, இன்னும் பதிலே சொல்லல.
அதான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன்.
போன்ல யாருங்க?
சம்மந்தி அம்மா பேசுறாங்க.
சரி என்னன்னு கேளுங்க.
ஹலோ சமந்தி, மாற திங்கக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம்னு சோசியர் சொல்லியிருக்காரு.
சொல்லுங்க சம்மந்தி அம்மா.
அன்னைக்கே வச்சுக்கணுமா சமந்தி?
ஆ சரி சம்மந்தி அம்மா, ரொம்ப சந்தோஷம். மீனாட்சி, பெரிய பொண்ணு வேலை கிளம்பிட்டாலோ?
என்ன கிளம்பிக்கிட்டு இருக்கா?
அப்பா, நான் வேலை கிளம்புறேன்ப்பா.
பெரிய பொண்ணு இருமா, கொஞ்சம் பேசணும்.
ஆ சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்?
சமந்தி வீட்டுல இருந்து போன் பண்ணாங்கடி, அதான் அவன்கிட்ட பேசணும்னு இருக்காங்கப்பா.
ஆமாமா, வர திங்கக்கிழமை நிச்சயம் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஆபீஸ்ல லீவ் கேட்டுருமா.
ஆ சரிப்பா.
அப்பா என்ன வேலை, என்ன தலைவலியா இருக்கு. வீட்டுல மருமவான்னு ஒருத்திய கூட்டிட்டு வந்தோம், ஒரு வேலை செய்ய மாட்டேங்க. உட்காந்து உட்காந்து டிவி மட்டுமே பாத்துக்கிட்டு இருக்கா.
என்னத்த குழம்பிக்கிட்டே இருக்கியே?
என்ன வேலை செய்யறதெல்லாம் நான் பிற புலம்பிட்டு வர மாட்டேன். எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா போ.
என்ன சொன்னீங்க? நான் டீ போட்டு எடுத்துட்டு வரணுமா? நான் முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்ன போய் டீ போட சொல்றியே?
இப்படி என்ன டீ முக்கியமான வேலை பாக்குற?
பின்ன சீரியல் பார்த்துட்டு இருக்கேன்ல.
அது முக்கியமான வேலை தாண்டி, நல்லா பாரு.
நல்லாதான் பார்த்துட்டு இருந்தேன். அதான் நீங்க வந்து நடுவுல வந்து கெடுத்துட்டியல. நல்ல சீன் போய்கிட்டு இருந்துச்சு, அதையும் மிஸ் பண்ணிட்டேன். இந்த யூடியூப்ல போய் பார்க்கணும் அது என்னன்னு. என்ன நீங்க
ஓ நல்ல சீன் மிஸ் ஆயிட்டோ? அப்போ நீ பாத்துட்டு இருமா, நான் போய் படுக்க போறேன், எனக்கு தலைவலியா இருக்கு.
அப்ப சோறு?
பொங்கி தின்னு.
ஆ போங்க, நான் எங்க மாமா கிட்ட பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிடுவேன்.
இன்னைக்கு அவன் வாங்கிட்டு வரட்டும், அந்த முட்டைக்கண்ணனுக்கு இருக்கு இன்னைக்கு. எப்ப பார்த்தாலும் செல்லக்குட்டி செல்லக்குட்டினே சொல்லி சொல்லியே அவளுக்கு செல்லம் கொடுத்து ஒரு வேலை செய்ய விடாம ஆக்கிட்டான்.
ஹலோ மாமா.
சொல்லு செல்லக்குட்டி.
மாமா வரும்போது எனக்கு பிரியாணி வாங்கிட்டு வாங்க மாமா.
ஏன்டா செல்லக்குட்டி, எங்க அம்மா இன்னைக்கு சாப்பாடு பண்ணலையா?
அதுவா மாமா, அவங்க என் கூட சண்டை போட்டுட்டு சோறு பொங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க மாமா.
சண்டை போட்டாங்களா?
ஆமா மாமா.
சரி சரி செல்லக்குட்டி, நீ ஒன்னும் வரி பண்ணிக்காத, நான் வாங்கிட்டு வரேன் பிரியாணி. இவ என்ன குட்டையை குழப்பினாலும் தெரியலையே, எங்க அம்மா சண்டை போட்டுட்டு சாப்பாடு பண்ண மாட்டேன்னு இருக்காங்க, என்னன்னு தெரியலையே.
ஐயா பெரிய தர என்ன காப்பி?
ஆ குடுங்கம்மா.
ஐயா பெரிய தர, நானும் குருவமாவும் போய் சோசியரை போய் பார்த்துட்டு வந்தேயா. வார திங்கக்கிழமை நல்ல நாளா இருக்கு, நீங்க அன்னைக்கே நிச்சயதார்த்தம் வச்சுக்கோங்கன்னு குறிச்சு தந்துருக்காருயா.
சரிம்மா, பொண்ணு வீட்டுக்கு தகவல் சொல்லிட்டீங்களோ?
வந்த உடனே தகவல் சொல்லிட்டேன், மற்றதெல்லாம் அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நீ கம்பெனில லீவுக்கு சொல்லிடு.
சரிம்மா, நான் சொல்லியிருந்தேன்.
நம்ம சொந்த பந்தங்கள்கிட்ட சொல்லணும், நம்ம தங்கச்சி வீட்லயும் போய் சொல்லணும் ஐயா.
ஏம்மா எல்லாருக்கும் போன்ல சொன்னா போதாதா?
மத்தவங்களுக்கு போன்ல சொல்லிடுவான் ஐயா, தங்கச்சிக்கு நம்ம நேர்ல போய் கூப்பிடணும் ஐயா. மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு இல்லட்டா?
சரிம்மா, உங்க இஷ்டம்.
வந்துட்டான்.
ஏம்மா என்னாச்சு? கோவத்துல இருக்கியலா?
எல்லாம் உன் பொண்டாட்டியாலதான்.
அவ என்னம்மா செஞ்சா?
நான் பேசுறதுக்கெல்லாம் அவ ஏத்து ஏத்து பேச, ஒரு பெரிய ஆளுன்னு கூட தெரியாம பட்டு மரியாதை இல்லாம பேச.
பத்மா இங்க வா.
வேலைக்கு போயிட்டு வந்தது வத்தி வச்சிட்டா போல, அதான் கூப்பிடுதாரு. இந்த வாரங்க.
பத்மா, எங்க அம்மா கூட என்ன பிரச்சனை பண்ணுன?
என்னங்க, நான் ஒண்ணும் பண்ணலங்க. நான் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இவங்க தான் ஊர் சுத்திட்டு வரியா அப்படின்னு கேக்குறாங்க. போதாதுக்கு நான் மினிக்கிட்டு அலையிறேன்னு வேற சொல்றாங்க.
ஏமா அப்படி சொன்னீங்க?
பின்ன என்ன, வேலையெல்லாம் அப்படி அப்படி போட்டுட்டு வெளியே போயிருந்தா அதான் அப்படி சொன்னேன். அதுக்கு அவ என்னெல்லாம் சொன்னா தெரியுமா? வீடு வீடா போய் புரணி பேசிட்டு வரியேன்னு சொல்றா.
தலை எழுத்த அம்மா, ஏமா இப்படி பண்ணிட்டே ரெண்டு பேரும்? ஆபீஸ்ல தான் டென்ஷன் பார்த்தா வீட்டுல நீங்க ரெண்டு பேரும் எனக்கு நிம்மதி தர மாட்டேங்கிறீங்க, இங்கேயும் பிரச்சனை பண்றீங்க.
பாருடி, என் பிள்ளை உன்னாலதான் நிம்மதி இல்லாம போய்கிட்டு இருக்கான்.
என்னாலயா? எல்லாம் உங்களாலதான்.
செல்லக்குட்டி, ஐயோ அம்மா.
ஏ முட்டகண்ணா, என்னது கையில கொண்டு போற?
அதுவாமா, அவளுக்கு சோறு வாங்கிட்டு போறேம்மா.
நீ இப்படியே கடையில சோறு வாங்கி கொடுத்தனா அவ எப்படி வீட்டுல சோறு பொங்குவா?
ஏமா அவளுக்கு தான் சோறு பொங்க தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியுமேமா. இப்ப ஏமா புதுசா சொல்ற?
முட்டகண்ணா, எல்லாம் உன்னையாலதான். செல்லக்குட்டி செல்லக்குட்டின்னு நீ தலையில தூக்கி வச்சுட்டு ஆட போய் தான் அவன் ஒரு வேலை செய்ய மாட்டேங்க. நீ காலையில எனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லியிருக்கா, ஒரு டீ கூட போட்டு தர மாட்டேன்ட்டா. ஒரு பொம்பளை டீ கூட வர போட தெரியாம இருப்பா. நீங்க என்ன பண்ணுங்க, நான் என் மாவா வீட்டுக்கு போறேன்.
போங்க மாமா.
ஏம்மா எங்கம்மா போற?
நான் தான் சொன்னேனல, நான் என் மாவா வீட்டுக்கு போறேன்னு. உன் பொண்டாட்டி நல்லா சமைச்சு கொடுப்பா, நல்லா தின்னுட்டு இரு. நீ இப்படி வெளியே வாங்கி கொடுத்தே அவ உன்னை ஆண்டி ஆக்கிருவா பாரு.
சரி போங்க. ஆனா பையில என்னத்த அள்ளிட்டு போறியே உங்க மாமா வீட்டுக்கு?
இனி கொஞ்சம் சும்மா இருட்டி பேசாம.
நீ 100 பவுன் போட்டு வந்தல்ல, அதான் நான் அள்ளிட்டு போலம்மா. ஏன் துணிமணியை எடுத்துட்டு போறேன்.
நீங்க எங்கேயும் போக வேண்டாம், இருங்கம்மா வீட்டுல. அவ சமைக்க கத்துக்குவாமா.
இப்ப கூட அவன் பொண்டாட்டிக்கு தானே ஏன்ட்டு பேசுத. நான் என்னத்த அள்ளிட்டு போறேன்னு சொல்றாள, நீ கேட்டுட்டு சும்மா தானே இருக்க. அவளை எதுவும் கேட்க தோணலையா உனக்கு? நல்ல மரியாதை தரீங்கப்பா, நான் போறேன்.
ஏன் ஸ்னேகா இப்படி எல்லாம் பண்ற? பாரு, உன்னாலதான் எங்க அம்மா வீட்டை விட்டு போயிட்டாங்க.
ஏம்மா சினேகா, என்ன எங்க அம்மா சவுண்ட் மாதிரி இருக்கு? வாமா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? உன் மாப்பிள்ளை மாமியார எங்க?
அவரு வேலைக்கு போயிருக்காரு. என் மாமியாரு அவ மாமா வீட்டுக்கு போயிருக்கா.
ஓ அப்படியா? மாப்பிள்ளை எப்படி வருவாரு?
அவர் சாயங்காலம் தான் வருவாரு. சரி வாமா, ஏமா நின்னுட்டே பேசுற, வந்து உட்காருவா. என்ன விஷயமாமா வந்த?
உங்க அண்ணனுக்கு வார திங்கக்கிழமை நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம், அதை கூப்பிடறதுக்கு தாம்மா வந்தேன். அதான் மாப்பிள்ளைகிட்ட மாமியார்ட்டையும் நேரில் சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். சாயங்காலம் சொல்லிட்டு போனா நேரம் ஆயிருமடி. உங்க அண்ணனுக்கு வேற சோறு பொங்கணும்.
அப்ப இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு போமா. அண்ணனை இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் வெளியே சாப்பிட்டு கூட சொல்லுமா.
சரிடி, அண்ணனுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கேன்.
சரிம்மா, நான் போய் உனக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
ஹலோ ஐயா பெரிய துரை, நான் இன்னைக்கு தங்கச்சி வீட்டுல இருந்துட்டு நாளைக்கு வரேயா. ஐயா இன்னைக்கு வெளியே சோறு வாங்கி சாப்பிட்டுக்கையா.
ஆ சரிம்மா.
பொண்ணுக்கு சேலையும் நிச்சயதார்த்தத்துக்குள்ள பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு தங்கச்சி நானும் நாளைக்கு வந்துருவேன் ஐயா.
ஆ சரிம்மா, காசு தேவைன்னா சொல்லுங்கம்மா, நான் அனுப்புறேன்.
சரியா பெரிய துரை. கையோட நம்ம சுதாவுக்கும் போன் பண்ணி சொல்லிடுவோம். ஹலோ சுதா, என் மாவன் பெரிய துரைக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கம்மா. ரொம்ப பெருசா வைக்கல, அதனால நம்ம சொந்தக்காரங்க கிட்ட மட்டும் தான் சொல்லியிருக்கேன். நீங்க எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும்னே. சரியாம்மா? சரிம்மா சரி, நீங்க எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்கண்ணே. சரிம்மா வைக்கேன். சரி சினேகா, உன் மாமியாருக்கும் உனக்கு ஏதாவது பிரச்சனையாடி? ஆமாமா, அவளுக்கு என்ன, அவ மாவ வீட்டுக்கு போறதுக்கு சாக்கு வேணும் அப்படிங்கறதுக்காக என் கூட சண்டை போட்டுட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கான். சரி அதை விடுமா, நீ என்ன டீ குடி. நான் நல்ல விஷயத்துக்கு கூப்பிட வந்தேன், இவ வேற சண்டை போட்டு போயிட்டாங்க. அதான் மனசு கஷ்டமா இருக்கு. அவ எங்கம்மா போவா, இன்னும் 2 நாளையில வருவா பாரு. இருந்தாலும் எனக்கு சரியா படல சினேகா. செல்லத்தாயி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ராகினி இருக்கால்ல, சொல்லுதா அங்க பாரு, வெள்ளையமாவும் மாவளும் ஜாமான் வாங்கிட்டு வராவ. நீங்க கிளம்பி நிச்சயதார்த்தம்ல, அதான் இப்போ ஜாமான் வாங்கிட்டு போறாவ தாய் மாவளும். என்ன வெள்ளையம்மா, நிச்சயதார்த்தத்துக்கு ஜாமான் வாங்கிட்டு போறீங்களாங்க? ஆமா குருவம்மா. எங்கட ஒரு வார்த்தை கூட சொல்லல, நாங்களும் வந்திருப்போம்ல சொல்லியிருந்தா. என் மாவா வீட்டுக்கு போயிருந்தேன், அந்தால அப்படியே போயிட்டு அவளையும் கூட்டிட்டு போய் ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டேன். சரிதான். இந்த கிழவிகள் கண்ணுல படாம பெறலான்னு பார்த்தா அவ்வளவுதான் முன்னாடி உட்காந்துருக்காங்க.
ஹலோ சமந்தியம்மா, எங்க வந்துட்டு இருக்கீங்க? நாங்க எல்லாரும் மண்டபத்துக்கு வந்தாச்சு.
ஹலோ சமந்தி, நான் பக்கத்துல வந்துட்டோம்.
சரி சமந்தியம்மா, பாத்து வாங்க.
ராமு, இன்னும் எவ்வளவு தூரம் போறோம்?
இன்னும் 10 நிமிஷம் தூரம் இருக்குமா, நான் போயிடலாம்.
நெருக்கடியா இருக்குல்லடா, அதான் சொன்னேன்.
சரிம்மா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, இப்போ போயிடலாமா.
பாத்தீங்களா ராணியக்கா, இவளால செத்த நேரம் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உட்கார முடியல.
ஆமா பத்துமா, இவ்வளவு வீட்டுல இருக்க வேண்டியதானே, இவ்வளவு யார் கூப்பிட்டா வந்து நெருக்கடியா இருக்கு அப்படி இருக்குன்னு.
மீனாட்சி, கார் வந்துருச்சு, மாப்பிள்ளை வீட்டுல வந்துட்டாங்க.
சரிங்க, நான் ஆர்த்தி ரெடி பண்ணிட்டு வரேன்.